கொடி கொடி ஜெக் பிடி கடி. பாருங்க, கடிச்சு போடுறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பால் அப்படியே இங்கே பாருங்க, வாங்கி எவ்வளோ அழகாக கொடுத்துருந்தோம். ஏண்டா உனக்கு பால் வாங்கி கொடுத்து இந்த வேலை செய்வியா? நீ பால் கேட்காத, இல்லைல்லாம் பிளாஸ்டிக் தான் வாங்கி கொடுக்கணும் உனக்கு. இங்கே பாருங்க, சரி வெளியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்து கட்டி கட்டி வாயிலே பல்லு உடைச்சா சரியாக வரும். இங்கே பாருங்க, என்னால் பார்த்துக்கிறாங்க. இந்த பாலவே தான் எடுக்க விட்றான் இல்லை. இங்கே வாடா, இங்கிட்டு திரும்ப திரும்ப திரும்ப, புடி புடி, இந்தா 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 ஓ பால் புடி. தெரியுதா? பாலை வச்சுட்டு குட்டிக்காரன் அடிச்சுக்கிட்டு இப்போ கடிச்சு போடுவான் பாருங்க, குரங்கு மாதிரி. தெரியுதா? கரெக்டாக குரங்கு எப்படி கடிக்குதோ அதே மாதிரி ஜேக்கு நீ குரங்கா பிறக்க வேண்டியது தானே. ஜேக்கா பூனையாக பிறந்துட்ட என்ன? இதெல்லாம் யார் இப்படி கடிச்சு கடிச்சு போடுறான்னு சொல்லேன். பால் வாங்கி உதவி தான் பண்ணுவியா? பாருங்கள், எல்லா பாலும் எப்படி அழகாக ஸ்மைலி பால் வாங்கி கொடுத்துருந்தோம். அதை எடுத்து அப்படி கடிச்சிங்க இதை தட்டி விட்டு தட்டி விட்டு விளையாடிட்டு இருக்காரு. இப்போ தான் கடிச்சு போட்டு எடுத்து அதுக்குள்ளே போயிடுச்சு. இந்தா இந்தா உன் பாலை போட்டு கடி. இந்தா களைச்சிட்டான். மூஞ்சில் அடிக்கிறான், அடிச்சிட்டான், பாலை கடிச்சிட்டான், பாலை கடிச்சிட்டான், பாலை கடிச்சிட்டான். சேக்கலருக்கு பாய் சொல்லு, பாய் சொல்டா டேய். நாளைக்கு விளையாடுக்கல லைவ் போடுறோன்னு சொல்லு. ஜேக்மா நான் போகிறேன், நீங்க இரு. போட்டேன் நானே, போட்டா நில்லு. பாய் ஜேக், நான் போகிறேன். பாய், வா வா போகலாம், வா வாரியா, வா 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 போ, வா வா வாங்கடி வா. பெரிய பாலை விட்டுட்டு வர முடியாது அவரால். பால் எடுக்கவா? எடுக்க உன் பாலை, உன் பாலை எடுக்கவா? எடுக்கவா பாலை?
குபார் பால் இந்தா வச்சுக்கோ. இதான் விளையாடிக்கிட்டு இருக்காரு, பாலை போட்டுக்கிட்டு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் எடுத்து விளையாடிக்கிட்டு இருக்காரு. இப்போ தான் பாலை கட்டிச்சு என்ன மாதிரி பண்ணுறான்னு பாருங்கள். அந்த பால் இருந்த அழகு என்ன ஒரு பண்ணி வச்சுங்க பாருங்க. இந்த தான் வேலை செய்வான் பாருங்க, செய்கிற வேலையை. இந்த மேட்டை கடி இன்னைக்கு வரட்டும் சொல்கிறேன். இதான் விளையாடுறாரு. பாலை குடிச்சிட்டு ஒரே ஆட்டம் இருக்குது. ஜேக்கு வேண்டுறவங்க வாங்கிட்டு போயிருங்க, எங்களுக்கு ஜேக்கு வேண்டாம். டெய்லி சில்லி கேட்பான், அவன் நினச்சா தான் பால் குடிப்பான். இங்கே இருங்க, பாலை கடிச்சு இங்கே பாருங்க, பாலை கடித்து துண்டே எடுத்துட்டான். இது அவ்வளோவே. யார் அதை கடிச்சது? பால் எங்க? பால் எடுக்கல, பாலர்றா. பார்த்தீங்களா வேலையை? பாலை கடிச்சிட்டு அந்த துண்டு எங்கேயோ போச்சு தேடிட்டு இருக்காரு. தொலாவுறாரு இப்போ தான். இருறா பாலை, பாலடு ஜே பாலடு. இந்த பால், இந்த பால் ஜேக் பால் எடு. இது யார் கடிச்சது? யாரா கடிச்சது இப்படி? யாரா கடிச்சது இப்படி? எடுடாத பயமா கையை வச்சா கடிச்சு கடிச்சு விட்டுருவாங்க. இந்த ஜேக்க கடிங்க. எங்கே சார் போகிறீங்க? எங்கே சார்?
இந்த உன் பால் இந்தபடி. ஜேக்மா, ஜேக்மா, சொல்லு குட்டி. ஜேக்மா, பால் விளையாடி களைச்சி போயிட்டியா? ஆ, பால் விளையாடி களைச்சி போயிட்டியா?